என்னாச்சு?
குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் பாலில் 5 தூக்கு மாத்திரை போட்டு கலந்து கொடுத்துட்டேன். நல்லா. ஆனால் அவங்க பார்க்க தூங்குற மாதிரி இருக்கு. ஆனால் 4 பெட்ஷீட் போட்டு வச்சுருக்கேன்.
செத்துட்டாங்களா?
5 மாத்திரை போட்டிருக்கேன். ஆனால் தூங்குற மாதிரி தான் இருக்காங்க.
என்ன என்ன பயமே இல்லாமல் பேசுகிற? எனக்கு பயமா இருக்கு. சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. ரெண்டு பேரும் எங்கேயா ஊருக்கு போயிடலாம்.
அது நான் உன்னை ஓடி போகிறதுக்கோசரம் தானே இந்த பிளான் பண்ணேன். ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா பாரு.
ராத்திரி 11 மணி ஆகுது. யாரும் அவங்களும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லைல்ல வெளியே?
யாரும் இல்லை.
சரி, எனக்கும் ஹோட்டலில் வேலை முடிய போகுது. முடிஞ்சிச்சு, நானும் வரேன். உங்கள் வீட்டுக்காரர் வருவாரா இப்போ?
வருவாரா என்னன்னு தெரியலையே எனக்கு.
சரி, வரலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் சொல்கிற இடம் வந்துடு, நம்ம காலைல ஓடி போயிடலாம்.
Okay okay.
கேட்குதா இல்லையா?
கேட்குது.
பயப்படாத, திரு திருன்னு முழிக்காத, லைட்லாம் ஆஃப் பண்ணி வை.
சரி ஓகே.